நீரேறு திருமேனி உடையான் கண்டாய் நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய்.
கூறாக உமை பாகம் கொண்டான் கண்டாய் கொடிய விடம் கொண்டிருண்ட கண்டன் கண்டாய்.
ஏரேறி எங்கும் திரிவான் கண்டாய் ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய்.
வாரானா தம் மரணம் தான் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
கொக்குரகு சென்னி உடையான் கண்டாய் கொல்லை விடை ஏறும் கூத்தன் கண்டாய்.
அக்கறை மேலாடல் உடையான் கண்டாய் அனலங்கை ஏந்திய ஆதி கண்டாய்.
அக்கோடு அரவம் அணிந்தான் கண்டாய் அடியவர்கட்காரமுதம் ஆனான் கண்டாய்.
மற்றிருந்த கங்கை சடையான் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
நெற்றி தனி கண்முடையான் கண்டாய் நேரிழையோர் பாகமாய் நின்றான் கண்டாய்.
பற்றி பாம்பாட்டம் படீரன் கண்டாய் பல்லூர் பலிதேர் பரமன் கண்டாய்.
செற்றார் புறம் மூன்றும் செற்றான் கண்டாய் செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய்.
பற்றொரு குற்றம் மீளாதான் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
அலையார்ந்த புனல் கங்கை சடையான் கண்டாய் அண்டத்து கப்பால நின்றான் கண்டாய்.
கொலையான கூற்றம் கூமை தான் கண்டாய் கொல்வேங்கை தோலொன்று உடுத்தான் கண்டாய்.
சிலையால் தேறி புறங்கள் சற்றான் கண்டாய் செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய்.
மலையார் மடந்தை மணாளன் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளன் தானே.
உலர்ந்தாதம் மங்கம் அணிந்தான் கண்டாய் உவகையொடு இன்னருள்கள் செய்தான் கண்டாய்.
நலந்திகளும் கொன்றை சடையான் கண்டாய் நல்வேடம் மாரங்கம் ஆனான் கண்டாய்.
உலர்ந்தா தலை கலனா கொண்டான் கண்டாய் உம்பரா தங்கள் பெருமான் கண்டாய்.
மலர்ந்தார் திருவடியன் தலைமேல் வைத்த மழபாடி மன்னும் மணாளந்தானே.
தாமரையான் தந்தலையை சாய்த்தான் கண்டாய். தகவுடையான் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய்.
பூமலரானேத்தும் பூநீதன் கண்டாய் புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய்.
ஏ மறுவென் சிலை ஒன்று ஏந்தி கண்டாய். இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய்.
மாமருவும் கலை கையில் ஏந்தி கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
மழபாடி மண்ணும் மணாலந்தானே.
மழபாடி மன்னும் மணாளந்தானே.
நீராகி நெடுவரைகள் நான் கண்டாய். நிழலாகி நீள் விசும்பும் ஆனான் கண்டாய்.
ஆராகி பௌவம் ஆனான் கண்டாய் பகலாகி வானாகி நின்றான் கண்டாய்.
ஆரேனும் தன்னடியார் அன்பன் கண்டாய். அணுவாகி ஆதியாய் நின்றான் கண்டாய்.
பாராந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
பொன்னியலும் திருமேனி உடையான் கண்டாய். பூங்கொன்றை தாரொன்று அணிந்தான் கண்டாய்.
பெண்ணியலும் வாசடையும் பெருமான் கண்டாய் ஈழத்தின் உரி விரும்பி போட்டான் கண்டாய்.
தன்னியல்வார் மற்றொருவர் இல்லான் கண்டாய். தாங்கரிய சிவந்தானாய் நின்றான் கண்டாய்.
மன்னிய மங்கையோர் கூரன் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
ஆலாலம் உண்டுகந்த ஆதி கண்டாய். அடையலர்தம் புறம் மூன்றும் எய்தான் கண்டாய்.
காலால காலனையும் காய்ந்தான் கண்டாய் கண்ணப்பர் கருள் செய்த காலை கண்டாய்.
பாலாறும் மொழிமடவால் பாகன் கண்டாய். பசுவேரி பலிதிரியும் பண்பன் கண்டாய்.
மாலாலும் அறிவறிய மைந்தன் கண்டாய் மழபாடி மன்னும் மணாளந்தானே.
ஒரு சுடராய் உலகேழும் மானான் கண்டாய். ஓங்கார துட்பொருளாய் நின்றான் கண்டாய்.
பிரிசுடராய் விலங்கொலியாய் நின்றான் கண்டாய். விளவொலியும் வெள்வொலியும் ஆனான் கண்டாய்.
இரு சுடர் மீதோடாய் இலங்கை கோனை ஈழழிய இருபது தோல் இருத்தான் கண்டாய்.
மறுசுடரின் மாணிக்க குன்று கண்டாய். மழபாடி மன்னும் மணாளந்தானே.
மழபாடி மன்னும் மணாலந்தானே.
மழபாடி மன்னும் மணாளந்தானே.
அருள் தரும் அழகம்மை உடனாகிய அருள்மிகு வைரத்தூன் நாதர் திருவடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.